இங்கே ஒரு பொண்ணு ரோட்டில் நடந்து போறா. அப்போ ஒரு கண்ணாடியில இருந்து என்னை பாருன்னு கூப்பிடுற சவுண்டு கேட்குது. அந்த கண்ணாடியில் ஃப்ரீன்னு எழுதுனதுனால அதை லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அந்த கண்ணாடி உடையாம இருந்ததுனால அதை தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறா. அந்த கிளாஸை டேபிள் மேலே வச்சுட்டு அது மேலே ஒட்டி இருந்த பேப்பரை எடுக்கிறா. அப்போ திரும்ப அதுலேருந்து என்னை பாருன்ற சவுண்டு கேட்குது. இவ அந்த கண்ணாடியை பார்த்ததும் இவளோட முகம் ரொம்ப அழகா இருக்க மாதிரி தெரியுது. அவ சீப்பை வச்சு தலைவாரிக்கிட்டே அவளோட முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே 3 நாள் ஆயிருது. அப்பயும் இவ அங்கேயே உட்காந்துக்கிட்டு தலைவாரிக்கிட்டே இருக்கா. பக்கத்தூர்ல இருக்க அவங்க அம்மாவும் நிறைய டைம் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி பார்க்குறாங்க. பட் இவ எதுக்குமே ரீப்ளை பண்ணல. இதனால அவளுக்கு என்னாச்சோன்னு பயந்துக்கிட்டு அம்மாவும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்க அவகிட்ட என்னாச்சு, ஏன் ஃபோன் எடுக்கலன்னு அவகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ பதில் சொல்லாம கண்ணாடியை பார்த்து தலை சீவிக்கிட்டே இருக்கா. அம்மா கிட்ட வந்து கூப்பிட்டாலும் அவ எதுவுமே பதில் பேசல. அம்மா கண்ணாடியில ஏதோ இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு போர்வையை வச்சு கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்பதான் அவ சுயநினைவுக்கே வரா. அவங்க அம்மாவை பார்த்துட்டு எப்பமா நீங்க வந்தீங்கன்னு கேட்குறா. அவங்களும் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு உனக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அவளுக்கு நடந்தது எதுவுமே ஞாபகமே இல்லை. அப்ப சடனா கண்ணாடியில போட்ட போர்வை விழுந்ததுனால ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்த்துடுறாங்க. உடனே ரெண்டு பேரும் நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்த்துட்டே உட்காந்துடுறாங்க. அப்படியே கொஞ்சம் வாரம் கழிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டே இறந்துடுறாங்க.